நாட்டிலும் வீட்டிலும் நல்ல மாற்றத்தை, நல்லா நோட் பண்ணிக்கங்க, நல்ல மாற்றத்தை உண்டாக்குவது ஆட்சியாளர்களா மக்களா? நான் ஆட்சியாளர்களே என்று ஆணித்தரமாக வாதிட வந்திருக்கின்றேன். ஆட்சியாளர்களால் தான் மாற்ற முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்காதது யாருடைய குற்றம்? அது மக்களுடைய குற்றம். அவர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்ல வந்திருக்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குமாஸ்தா வேலைக்கு போகணும், ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போகணும் அப்படின்னா கூட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்குறான். 2 பேர்கிட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்கிறான் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட. ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா சற்றேறக்குறைய ஒரு 15 லட்சம் மக்களுக்கு அவர் தான் பிரதிநிதி. சட்டமன்ற உறுப்பினர்னா சில லட்சம், ஒரு 3 லட்சம் 4 லட்சம் மக்களுக்கு அவர் தான் பிரதிநிதினா, அவர் எப்படிப்பட்டவர் என்ற கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை யார்கிட்டயாவது வாங்கிட்டு வராங்களா அவங்க? நான் சிந்திச்சு பாருங்க. மக்கள் நல்ல கான்டாக்ட் கேரக்டர் உள்ள அந்த பிரதிநிதிகளுக்கு வாக்களிக்கிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அவருடைய பின்னணி என்ன, மக்களுக்கு அவர்கள் செய்த பணி என்ன, பண்பு என்ன, படிப்பு என்ன, இதையெல்லாம் சிந்தித்து பார்க்காமல் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க. 2000 கொடுக்குறியா வாங்கி வச்சுக்கிறான். அடுத்த ஆள் யாராவது வரானா தெருவில்லன்னு பார்க்குறான். 3000 கொடுத்தா அதையும் வாங்கி வச்சுக்கிறான். யாருக்கு போடுறது ஒரு டைலமால யாருக்காவது போய் குத்திட்டு வந்துடுறான். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை சில நிமிடங்கள் செலவு பண்ணி ஓட்டு குத்துறான். ஆனால் அதுக்கப்புறம் 5 வருஷமா அவன் உன்னை வச்சு குத்து குத்துன்னு குத்துறான் ஆட்சியாளர். இப்போ மக்கள் மீது தானே தவறு இருக்கு. இன்னும் சில பேர் அவன் எங்கள் ஜாதிக்காரன் அவனுக்கு தான் ஓட்டு போடணும்பான். ஆனால் அடிபட்டு திடீர்னு ஒரு ரத்தம் ஏ பாசிட்டிவ்னா எந்த ஜாதிக்காரன் கொடுத்தாலும் அவசரத்துக்கு வாங்கி ஏற்றிக்கிறான், உயிரை காப்பாற்றிக்கிறான் இல்லையா? ஆனால் ஓட்டு போடும்போது மட்டும் என்னுடைய ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னால் இந்த நாட்டிலே நல்ல மாற்றத்தை எப்படி கொண்டு வர முடியும்? ஏப்ரல் 14 இன்றைக்கு சட்டமேதை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பாரத ரத்னா அவருடைய நாள், பிறந்த நாள் இன்றைக்கு ஏப்ரல் 14. அவர் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்கினார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அனைவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் தரப்படும், வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை வழங்கப்படும், விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்படும், அனைவருக்கு வீடு கட்டி தரப்படும், இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு நாட்டிலே ஏமாற்றி ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவரை தேர்ந்தெடுத்தது யாருடைய குற்றம்? மக்களுடைய குற்றம் அல்லவா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
ஐயா என்ன பத்திரம் எழுதிக்கிட்டு இருக்க?
நடுவர் அவர்களே,
டாக்டர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதுக்கு பதில் சொல்லணும். இப்படி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தது யார் குற்றம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
சௌக்கிதார்.
இவர் உட்காந்து என்னமோ டாக்குமெண்ட் ரைட்டர் மாதிரி உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு என் தம்பி முருகன்.
ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று கவிஞர் வாலி ஒரு திரைப்படத்தில் எழுதியிருப்பார். அற்புதமான பாட்டு, ரொம்ப பிடிக்கும். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரராகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். கருணை இருக்கணுங்க. இப்ப தலைவர் Kalaignar அவர்கள் எவ்வளவு ஒரு கருணை, அவருக்கு நெஞ்சில கருணை இருந்த அந்த ஒரு காரணத்திற்காக ஒரே விஷயம் சொல்றேன். ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியை வழங்கினார். நான் ஒரு அரசு ஊழியர், அரசாங்க ஊழியர் பணியின் போது இறந்து விட்டால் முதன் முதலாக அவருடைய குடும்பத்திற்கு 10,000 ரூபாய் நிதியை வழங்கு என்று சொன்னார். கருணை அடிப்படையில் வேலையை வழங்கு என்று சொன்னார். மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு தனியான ஒரு நலவாரியத்தை அமைத்தார். திருநங்கைகளுக்கு ஒரு நலவாரியம் சொல்லிட்டே போகலாம். அவருடைய கருணைக்கு எல்லையே கிடையாது. அதனால தான் அவர் மறைந்தப்ப அவ்வளோ பேர் தன்னுடைய தகப்பனாரை இழந்தது போல அந்த கருணை உள்ள அவர் பேரிலே கருணை இருக்கு, கருணாநிதி. நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்காதது யாருடைய குற்றம் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த ஒரே பாட்டோடு எப்படி ஒரு அரசாங்கம், ஒரு நல்ல மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் விவசாயத்தை நாட்டினுடைய முதுகு எலும்பாக எண்ணி பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாத்தவர் தான் கலைஞரை போன்றவர்கள், கரும வீரர் காமராஜரை போன்றவர்கள். அதனால்தான் தமிழ்நாட்டிலே முதன் முதலாக ஒரு வேளாண் பல்கலைக்கழகத்தை இங்கு உருவாக்கினார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை பம்பு செட்டுகளுக்கு வழங்கினார். TNCSC Tamil Nadu நுகர்பொருள் வாணிப கழகத்தை உண்டாக்கினார். இப்படி பல அருமையான பணிகள் விவசாயத்திற்கு செய்தவர். இன்னும் சொல்லப்போனால் காவிரி நடுவர் மன்றத்தையே உருவாக்கி நடுவர் மன்ற தீர்ப்பிலே 192 TMC தண்ணீரை பெற்று தந்தவர் Kalaignar அவர்கள். இது யாரும் மறுக்க முடியாது. ஆக ஒரு நல்ல மாற்றத்தை யாரால் உருவாக்க முடியும் என்று சொன்னால் மக்களை விட மன்னரால் தான், ஆட்சியாளர்களால் தான். ஆனால் அந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான், நல்ல ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான் மக்களுடைய கடமையாக இருக்கிறது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை நல்கிய நடுவர் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.